வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் melsa Agri Vlog. இப்போ வந்து நம்ம டிராக்டர் வச்சு நல்லா ஓட்டிகிட்ருக்கோம். இதை ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் இதில் நாற்று நட்டுட்டு இதில் தான் இப்போ நெல் பயிர் வைக்க போகிறோம். இதில் நாற்று பிடுங்கி வந்து தான் நடணும். இது ஃபுல்லாக ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் நாற்று நட்டுட்டு அப்புறம் தாங்க இதில் தண்ணி பாய்ச்சணும். இப்போ அடுத்தது நாற்று எப்படி பிடுங்குவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாற்று ஏற்கனவே விட்டு வச்சுருக்கோம். விட்டு 29 நாள் ஆகுது. அதை பிடுங்கி வந்து தான் இங்கே நடணும். நாங்கள் எங்கள் ஊரில் ஆம்பளை ஆளுங்களை வச்சு தான் பிடுங்குவோம். இதோ இங்கே பாருங்கள், பிடுங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் ஊரில் எப்படி பிடுங்குவீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா அழகாக விளைஞ்சிருக்கு. பிடுங்கி கத்தை கத்தையாக கட்டி வைப்பாங்க. தண்ணியில் அப்படியே அலசி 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 கட்டி வைக்கிறாங்க. இதை கட்டினதுக்கப்புறம் எங்கே நம்ம நெல்லை நட போகிறோமோ அங்கே கொண்டு கத்தையை போடணும். பாருங்களேன், எவ்வளோ அழகாக பச்சையாக பச்சை பெட்டு மாதிரி இருக்குது. அழகு பார்க்கவே நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்ணுக்கே ரொம்ப குளிர்ச்சியாக அழகாக இருக்குங்க. இதுக்கப்புறம் இந்த கட்டுங்கள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பயிர் வைக்கிற இடத்துல போடணுங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு கட்டை கொண்டு அந்த அந்த இடத்துல வைக்கணும். இப்படி வச்சு விட்டால் தான் நாளைக்கு வந்து ஆளுங்க வந்து ஊனுவாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே போட்டு வச்சுருக்கு நல்லா. நாளைக்கு காலையில் வந்து தான் ஆளுங்க இதை நடுவாங்க. எல்லா இடத்துலையும் போட்டு வச்சாச்சு. இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் போட்டாச்சு. ஆமாம், ரெண்டு ஆளுங்களை வச்சு தாங்க எங்கள் வீட்டுக்காரர் இதெல்லாம் செய்கிறாரு. எனக்கு ஒன்றும் தெரியாது, அவர் தான் எல்லாமே பார்த்துக்கிறாரு. மற்றபடி நான் எதுவும் பண்ண மாட்டேன். காலையிலே ஆளுங்களை கூப்பிட்டு வந்தாச்சு. இந்த பாருங்கள், எல்லாம் நட்டுட்ருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு மூலையில் ஃபஸ்ட்டு நட்டுருவார், அப்புறம் தான் மற்றவங்க எல்லாம் நடுவாங்க. இதோ இப்போ தான் நட்டுட்டே இருக்காங்க, நடுறாங்க. இப்போ தான் சூரியன் உதயம் வந்திருக்கு. காலையிலே எல்லாம் வந்துட்டு நல்லா ஜாலியாக நடுறாங்க கதை பேசிக்கிட்டே. அதை நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு இந்த நாற்று பிடுங்கிறது நடுறது இதெல்லாம் சுத்தமாக வராதுங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. சின்ன வயசுலேருந்து எனக்கு இதெல்லாம் பழக்கம் கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் தாங்க எனக்கு இதெல்லாம் தெரியும். அதுவும் இப்போ நான் இன்னும் பழகலை, இந்த மாதிரி தான் பழகிக்கணும். எங்கள் வீட்டுக்காரர் நீ வீட்டில் இருக்கிற வேலை செஞ்சாலே போதும்னு சொல்கிறாரு. நான் வந்து இதை வீடியோ எடுக்கலன்னு சொன்னேன். அவரை நீ எடுத்துக்கோன்னு சொன்னார். நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஆனால் எப்படி தான் வேலை செய்கிறாங்களோ தெரியல.
இங்கே ரெண்டு பேர் நட்டுட்ருக்காங்க. நடுவில் கேப் விட்டு நடுறாங்க. இதை நாங்கள் பட்டோன்னு சொல்லுவோம். எல்லா இடத்துலையும் அப்படி தான் நட்டுருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணுங்க. நம்ம கற்றுக்கிட்டா தான் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு தாங்க நெல் வருது. ஆனால் நம்ம அந்த சாப்பாடை கொஞ்சம் கூட மதிக்கிறது கிடையாது. நிறைய வேஸ்ட் பண்ணுறோம். நிறைய வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். சேற்றுல இறங்கி நட்டு அதை வளர்த்து அதை அறுவடை செய்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும் போல இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடுறாங்க. இவங்க கொஞ்சம் நட்டு முடிச்சிட்டாங்க. இதோ இதாங்க எங்கள் பலா மரம். நல்லாயிருக்கா? இது காற்றுல அசைத்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்தேன். நல்லாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இயற்கை காட்சியை பார்க்கணும் விரும்புனீங்கன்னா Melsa Agri Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you all. அப்புறம் இது என்ன நாற்றுன்னு எல்லாம் கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.